போகிற போக்கு பார்த்தா எஸ்ஆர்ஹெச்சுமே வெளியில் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நடத்த சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஆட போகிறது ஆர்ஆர் கூட ஆட போகிறாங்க. இந்த மேட்சை கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணுங்கிற நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஜெயிச்சுன்னு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சிஎஸ்கே கிட்ட ஒரு அடி, அதுக்கு முன்னாடி ஆர்சிபி கிட்ட ஒரு அடி வாங்கினதுக்கப்புறம் இப்போ லைட்டாக ஒரு மாதிரி பேக் ஃபுட்டில் போகிறாங்க. ஸோ பார்ப்போம். ஆர்ஆர் அவங்க கம்ஃபர்டபுளாக மேலே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஜெயிக்கிறோம். இன்னும் ஒரு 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 2-3 வெற்றி அவங்க கண்டிப்பாக பெற்றால் மட்டுமே தான் அவங்க வந்து கியூ அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க டேபிளோட டாப்பில் இருக்கலாம். எஸ் ஆமாம் அப்படிங்கிற நிலைமையோட இந்த எலிமினேட்டர்லாம் போக வேணாம். நேராக வந்து பார்த்தா குவாலிஃபயர் 1 ஆடலாம், இல்லை அங்கே தோத்தாலும் குவாலிஃபயர் 2 ரெண்டு சான்ஸ் கிடைக்குங்கிறதுனால ஸோ அவங்களும் ஜெயிக்கணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் ஸ்டில் நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீம்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க காமிக்கணுங்கிற மாதிரி டெஃபினட்டாக ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த மேட்ச்சில் வந்து ரொம்ப வளவலாக குழவலாம் இல்லாமல் இந்த மேட்ச் SRH ஜெயிக்கிறதுக்கு அண்ட் RR ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பேசவும் போகிறோம், அனாலிசிஸ் பண்ணவும் போகிறோம். எனக்கு அது மாதிரி SRH ஃபைனலில் வந்தால் பெட்டராக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தா பிளே ஆஃப்லேயே போயிடுவாங்களான்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிளே ஆஃபுக்கு வருவாங்களா SRH, இல்லைனா வெளியிலேயே போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ பர்டிகுலர் SRH play ஆஃபுக்கு வருவாங்களாங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பேசலாம் நிறைய விஷயங்கள். அதாவது டேபிள் டாப்பில் இருக்கக்கூடிய 2-3 டீமில் இதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் டாப்பில் இருப்பாங்க. அதில் ஒரு டீம் எப்படியும் உள்ளே போயிடுவாங்க, ஒரு டீம் வெளியில் போயிடுவாங்க. அந்த ஒரு டீம் வெளியில் போகிற டீமு SRH இருப்பாங்களா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஜெனி லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இந்த IPL 2024 மட்டைப்பந்து பாய்ஸில் ஹைதராபாத்தில் நடக்க இருக்கக்கூடிய Sunrisers Hyderabad versus Rajasthan Royals மேட்சோட pre analysis and fantasy 11 prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. ஸோ இந்த மேட்சோட pitch report, weather report and toss report எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு உப்பலில் எனக்கு தெரிஞ்சு மழைக்கு வாய்ப்பெல்லாம் இருக்காது. பனிக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். ஏன்னா திடீர்னு சில இடங்களில் பனி பெய்யுது, சில இடங்களில் பனி பெய்யப்பாடுது ஒன்று இருக்குது. ஹைதராபாத் ஒரு மாதிரி ஃப்ளாட் ட்ராக்காக தான் இருப்பாங்க. ஃப்ளாட் ட்ராக் அதான் இவ என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஃப்ளாட் ட்ராக் போட்டால் நம்ம ஹோம் டீமான எஸ்ஆர்ஹெச்சுக்கு பெனிஃபிட்டா இல்லை ஆர்ஆருக்கு பெனிஃபிட்டா இல்லை அது மாதிரி நின்று வரக்கூடிய விக்கெட் போட்டால் யாருக்கு பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போடுவாங்க. SRH ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிச் ரெடி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்குமே வந்து ஸோ ஃப்ளாட் பிச் அண்ட் நின்று வர பிச் இதுதான் வந்து கொஞ்சம் தீர்மானிக்கும். எப்படி பார்த்தாலும் ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். செகண்ட் பேட்டிங்கும் கூட பண்ணலாம், சேஸ் பண்ணலாம். ஆனால் எங்கேயாவது ஒரு ப்ரெஷரை போட்டால் கண்டிப்பாக நின்றுங்கிறதுனால ஃபஸ்ட் பேட்டிங்கிறது ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கலாம். ஆனால் இங்கே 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 என்னென்னா SRH already வந்து பார்த்திங்கன்னா டாஸை வின் பண்ணி அதுக்கப்புறம் சேஸுக்கு போய் தோற்றுருக்குறாங்க. இப்பயும் சேஸ் எடுப்பாங்களா? ஒருவேளை வந்து RR ஜெயிச்சு அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு அவங்க ஏதாவது பண்ணுவாங்களா? இல்லை, நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண மாட்டோம், SRH நாங்கள் ஜெயிப்போம், ஒரு பெரிய டீமை நாங்கள் ஜெயிச்சு நாங்கள் சீரீஸ்க்குள்ளே இருக்கிறோம் அப்படி, அதாவது நாங்கள் சீரீஸில் ஒரு பெரிய டீமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கணுங்கிற மாதிரி நினப்பாங்களா? பட் கண்டிப்பாக RR டாஸ் வின் பண்ணாங்க அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் வந்து எப்படியும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு வந்து சேசிங் கொடுக்கணும் அப்படிங்கிறத நினைப்பாங்க. லாஸ்ட் ரெண்டு மேட்ச் சேசிங் தான் அவங்க தோத்தாங்க. பார்ப்போங்க, இந்த டாஸே ஒரு மாதிரி மேட்சோட ரிசல்ட்டை தீர்மானிக்கிற அளவுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். என்ன மறக்காமல் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், SRH டாஸை வின் பண்ணி சேசிங் போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை போகணுமான்னு சொல்லிட்டு, சேசிங்கில் போனால் ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பிச் ரிப்போர்ட், வெதர் ரிப்போர்ட், அதில் டாஸ் ரிப்போர்ட் பொறுத்த வரைக்கும். பிளேயிங் லெவல் எடுத்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மயங்க் மார்க்கண்டே உள்ளே கொண்டு வரதுக்கு எப்படியா யோசிப்பாங்க. அப்துல் சமாத் இருக்கிறாரு, பட் ஆனால் ஆல்ரவுண்டராக இல்லையே. அப்துல் சமாதுக்கு பதிலாக மேபி மயங்க் மார்க்கண்டேவா இல்லை மேபி இம்பாக்ட் சபா உள்ளே கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. இதுதான் அந்த பக்கம். அந்த பக்கத்தை ஆர்ஆர் லெவன்ஸில் பெருசாக குழப்பம்லாம் கிடையாது. ஆர்ஆர் எப்பவுமே அதே லெவனோடவே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் ரெண்டு டீமோட லெவன்ஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு மண்டை குழப்பம் அப்படிலாம் அது தேவையே கிடையாது ஒரு பக்கம். அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போது பேட்டில் நேருக்கு நேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து இது வந்து எப்படி சொல்கிறது, ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் 100 அடிச்சிட்டாரு, பட்லர் ஒரு பக்கம் வந்து ஆல்ரெடி 100 அடிச்சிட்டாரு, சஞ்சு சாம்சன் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாரு. இப்போ T20 world cup வேறு எடுத்திருக்காங்க. அதனால் ஃப்ரீயாக ஆடுவார். பட் கேப்டனாக அவருக்கு இன்னும் முடிக்க வேண்டிய வேலைகள் நிறையா இருக்குங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக சஞ்சு சாம்சனோட கன்சிஸ்டன்சி அவருக்கும் ரொம்ப முக்கியம், டீமுக்கு ரொம்ப முக்கியம். ரியன் பராக் கொஞ்சம் ஒரு மாதிரி இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவ்வளோ சான்சஸ் அவருக்கு கிடைக்காத மாதிரி எனக்கு தோணுது. ஒன்று துருவ் ஜுரலும் போன மேட்ச் ஒரு மாதிரி முடித்தார். ஸோ இப்போ அவர் ஒரு மாதிரி நல்ல ரிதமில் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஹெட்மேயர் அவர் நல்ல ரிதமில் இருந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால ஸோ டீமே ஒரு மாதிரி நல்ல ரிதமில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க பேட்டிங். இந்த பக்கத்தில் வந்து ட்ரெவிஸ் அட் அபிஷேக் சர்மா ஓகே நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே 2-3 மேட்சஸ் ஃபெயிலியர் ஆனாலும் பட் அது ரொம்ப பெருசாக எடுத்துக்கூட வேணாம்னு கூட வச்சுக்கோங்க. ஏடன் மார்க்ரம் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி எனக்கு ஆஃபாக தான் இருக்கிறாரு. சிஎஸ்கே அகேன்ஸ்டாக ஒரு 51 இதுக்கு முன்னாடி அடித்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் பெருசாக ஒர்க் அவுட்டும் ஆகலை. நிதிஷ் ரெட்டி தென் அதுக்கப்புறம் அப்துல் சமாத், ஷபாஸ் அகமத் சொல்லிட்டு ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பேட்டிங் லைனப் இருக்குது. அவங்க ஸ்லோ ஆடுறாங்க, ஆனால் ப்ராமிசிங்காக இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய பிரச்சனை. இந்த கிளாஸின் அடிதடிக்கு பேர் போனவர் இருக்கார். ஸோ டீம் பேட்டிங் லைனப் இப்போ திரும்பி ஒரு மாதிரி ஒரு மாதிரி ப்ராமிசிங்காக இல்லாத ஒரு பேட்டிங் லைனப் மாதிரி ஒரு பழைய SRH ஞாபகப்படுத்துகிறாங்களாங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? எனக்கும் அப்படி தோணுது. ஸோ என்னென்னா நின்று இன்டென்ட்டோட, அதாவது நம்மளோட அக்ரெசிவ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் காமிச்சிட்டோம். எங்கே காமிச்சோம்? ஹைதராபாத் ஃப்ளாட்டாக இருந்தது அங்கே காமிச்சோம், டெல்லி ஃப்ளாட்டாக இருந்தது அங்கே காமிச்சோம், பெங்களூரு ஃப்ளாட்டாக இருந்தது காமிச்சோம். ஆனால் எல்லா பிச்சிலும் நம்ம அதே மாதிரி காமிக்கணும் அவசியம் கிடையாது. பிச்சுக்கேற்ற மாதிரி ஆடல, பிச்சுக்கு ஏற்ற மாதிரி ஆடணும். அதை பேட் கமின்ஸ் கண்டிப்பாக இன்டிமேட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்துகிட்டு இருக்காரு. ரெண்டு டீமோட பேட்டிங் லைன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் ஆற மாதிரி ப்ராமிசிங்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் ப்ளஸ் இன்டென்ட் அண்ட் காமன் கம்போஸாக இருக்கிறாங்கிறதும் ஒன்று. இந்த பக்கத்தில் நீங்கள் பவுலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச்சில் வந்து புவனேஸ்வர்குமார், ஜெயதேவ் உனத்கட், நட்டு, பேட் இவங்க எல்லாருமே நல்ல பவுலிங் லைனப் தான். அந்த பக்கத்தில் Best bowling lineup Avesh Khan death ஓவரில் வேறு மாதிரி போடுவார். சந்தீப் சர்மா நியூ பால் டெத் ஓவர்லையும் வேறு மாதிரி போடுறாரு. Trent Boult new ball death ஓவரில் வேறு மாதிரி போடுறாரு. சஹல் மிடில் ஓவர்லையும் டெத் ஓவர்லையும் நல்லா பவுல் பண்ணுறாரு. அஸ்வின் ஒரு மாதிரி எக்கனாமிக்கலாகவும் அதிகமாக இருக்கிறாரு. பட் சில நேரத்தில் வந்து 2-3 பாலை தள்ளிட்டு போயிடுறாரு. இது இப்படி ஒரு பக்கம். ஸோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பவுலர்களை சிக்கனமாக சஞ்சு சாம்சன் ரொம்ப சூப்பராக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. பட் பெஸ்ட் பவுலிங் லைனப் யார்? எஸ்ஆர்ஹெச்லேயும் ஒரு மாதிரி பெஸ்ட் பவுலிங் லைனப் இருக்காங்க, ஆர்ஆர்லேயும் பெஸ்ட் பவுலிங் லைனப் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயிக்க போகிறது யார்? யாரை யாரை தடுத்து நிறுத்த போகிறாங்க? இப்போது நீங்கள் ஆர்ஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யார்கர்ஸ், இப்போ சந்தீப் சர்மா டெத் ஓவரில் செம்மையாக யார்க்கர் போடுவார், நியூ பாலில் உள்ளே கொண்டு வருவார். இப்போ உள்ளே கொண்டு வரதுனால ஹெட்டுக்கோ அபிஷேக் சர்மாவுக்கோ பிரச்சனையானா எனக்கு இவங்களை விட மேலே இருக்கக்கூடிய இந்த டாப் 2 இருக்காங்களே, ட்ரெண்ட் போல்ட் எனக்கு ரொம்ப ஹெட்டுக்கு அபிஷேக் சர்மாவுக்கு பிரச்சனையாக இருப்பாருன்னு தோணுது. அதில் 2 விக்கெட்டில் ஒரு விக்கெட் எடுத்தாங்கன்னா ப்ரெஷர் கூட்டிடும். Aiden Markram maybe Ashwin or Chahal பெரிய ஒரு த்ரெட்னிங்காக இருப்பாங்க. நிதிஷ் ரெட்டி அண்ட் கிளாசின், அப்துல் சமாத் இவங்களுக்கு சஹல் அண்ட் இந்த பக்கம் அஸ்வின் இவங்களை வச்சியும், தென் இங்கே ஒரு வேளை கிளிக் ஆகலை அப்படின்னா அப்படி சந்தீப் சர்மா அவேஷ் கான் வச்சு இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா, அவேஷ் கான் ஒரு வேளை அவரை பொறுத்த வரைக்கும் விக்கெட் எடுக்கிறாரோ இல்லையோ நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவார். கிளாஸினை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாருனாலே ஆல்மோஸ்ட் பாதி விக்ட்ரி. மேலே போல்ட் நியூ பால்லையும் கொஞ்சம் டெத் ஓவர்லையும் ஓல்டு பால்லையும் ஒரு மாதிரி நல்லா பண்ணிட்டாருன்னா முடிச்சு. ஸோ எனக்கு ஆர்ஆரோட பவுலிங் அவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்கன்னு யோசிக்க முடியுது. மேலே ஜெய்ஸ்வால் பட்லரோட விக்கெட்டை இங்கே யார் எடுக்க போகிறா? நியூ பாலில் புவனேஸ்வர் குமார் விக்கெட் டேக்கராக இல்லை, பட் எக்கனாமிஸ்ட்டாக இருந்துகிட்டு இருக்காரு. எக்கனாமிஸ்ட்டாக இருக்கிறது அவ்வளோ மேட்டர் கிடையாது, பட் விக்கெட் டேக்கராக இருக்கணும். நட்டு நியூ பாலில் வருவார், ஸ்லோ ரன் போட்டு ஷார்ட்டாக போடுவார். பட்லர் அதில் விழுவாரா, ஜெய்ஸ்வால் அதில் விழுவாரா? அடுத்து சஞ்சு சாம்சனுக்கு சதா வெரி ஃபஸ்ட் பால்லேருந்து யாக்கர் போனாங்கன்னா ஓகே வாய்ப்பு இருக்குது. இப்போ டெத் பின்னாடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Hetmyer versus Nattu, Hetmyer versus Jaydev Unadkat, Hetmyer versus Bhuvneshwar Kumar death ஓவரில். ஸோ SRH bowling பொறுத்த வரைக்கும் டெத் ஓவர் நல்லா இருக்குது, பட் நியூ பாலில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறாங்களோ எனக்கு தோணுது. பட் அப்துல் சமாத் வந்து தான் விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு அப்படிங்கிறதுமே ஒரு அங்கே நியூ பால் இருக்கக்கூடிய கன்சர்ன் பற்றி இங்கே நம்ம தெளிவாகவே பார்க்க முடியுது. ஸோ இன்னொன்று மயங்க் மார்க்கண்டே மிடில் ஓவரில் இருந்தால் அது இன்னும் ஒரு மாதிரி பிரகாசமாக இருக்குது. ஆனால் யாரை வெளியில் வச்சுட்டு யாரை உள்ளே சேர்ப்பாங்க? இம்பாக்ட் சப் மூலமாக ஒரு வேளை ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுல் பண்ணுறாங்கன்னா மயங்க் மார்க்கண்டே உள்ளே கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நமக்கு நல்ல ஸ்கோர் கிடச்சிச்சு அப்படின்னா அப்போ செகண்ட் இன்னிங்ஸில் மயங்க் மார்க்கண்டே கொண்டு வரலாம். இல்லை ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நம்மளுக்கு ரன்னு வரலாம் அப்படின்னா மேலே வந்து நீங்கள் ஒரு மாதிரி பேட்டரை யாராவது இம்பாக்ட் சப் போன மேட்ச்சில் அன்மோல் பிரீத்துக்கு கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி அதுவும் சேசிங்கில் கொண்டு வந்தாங்க, அந்த மாதிரி கொண்டு வருவாங்களா? ஸோ இம்பாக்ட் சப்பை SRH பயன்படுத்துகிறது தான். ஏன்னா அந்த பக்கத்தில் 11s பொறுத்த வரைக்கும் இம்பாக்ட் சப்லேருந்து 12s பொறுத்த வரைக்கும் பக்கவாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆர்ஆர். பட் இந்த பக்கத்தில் SRH எப்படி இம்பாக்ட் சப்பை பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறதும் ப்ளஸ் 11s எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வி. என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டோன்னா RR ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஆமாம், RR வந்து 52% ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் SRH வந்து பார்த்திங்க அப்படின்னா 48% ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. திரும்பவும் தோப்பாங்களோன்னு எனக்கு தோணுது, எனக்கு என்னமோ தோணுதுங்க. பட் ஒருவேளை SRH ஜெயிச்சாங்கன்னா அது இன்னமும் ஒரு மாதிரி ஓப்பன் ஆகும். ஓகேங்களா?
இதுதான் என்னோடய வின்னிங் பர்சன்டேஜ் அண்ட் ரிவ்யூ பொறுத்த வரைக்கும், ப்ரீ அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக ஃபேண்டசி 11 ப்ரெடிக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஃபேண்டசி 11ல் நான் பவுலர்ஸ்களையும் கொஞ்சம் பிக் பண்ணியிருக்கிறேன், பேட்டர்ஸ்களையும் பிக் பண்ணியிருக்கிறேன். பவுலர்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சஹல் விட முடியாது, அதுக்கப்புறம் சந்தீப் சர்மா விட முடியாது, நட்டு விட முடியாது, பேட் கமின்ஸ் விட முடியாது. சந்தீப் சர்மா ஒரு வேளை வேர்ல்டு கப்பில் எடுக்காதனால கொஞ்சம் சுகமாக இருந்ததுன்னா இருந்துருவாரோன்னு தோணுது. பட் இருந்தாலும் பிக் பண்ணிக்கோங்க, டெத்தோவில் யூஸ்ஃபுல்லாக இருப்பார். அடுத்தது பேட்டிங்கில் ட்ரெவிஸ் ஹெட், ஜெய்ஸ்வால், ஹெட்மயர் பிக் பண்ணியிருக்கிறேன், அபிஷேக் சர்மா பிக் பண்ணியிருக்கிறேன், விக்கெட் கீப்பராக கிளாசன் பிக் பண்ணியிருக்கிறேன். ஜெய்ஸ்வாலா பட்லரான்னு கேட்டிங்கன்னா ஓகே, ஜெய்ஸ்வால் அந்த மேட்சை பிக் பண்ணி பாருங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ பிக் பண்ணியிருக்கிறேன். ஆல்ரவுண்டர் ரியன் பராக்கை பிக் பண்ணியிருக்கிறேன். அங்கே அஸ்வின் எடுக்கிறதுலையும் மார்க்ரம் எடுக்கிறதுலையும் ஒரு தயக்கம் இருந்ததுங்கிறதுல நான் பிக் பண்ணல. ஜெய்ஸ்வாலுக்கு பதிலாக நீங்கள் ஜாஸ் பட்லர் போகலாம். ரியன் பராக் இருக்கிற இடத்துல நீங்கள் மேபி மார்க்ரம் பிக் பண்ணிங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சில் நீங்கள் 5 6, அதாவது 5 வந்து RR players, 6 SRH players அப்படிங்கிற மாதிரி போக போகிறீங்களா, இல்லை 6 RR players, இல்லை 5 SRH players அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போக போகிறீங்களா? ஸோ பாருங்கள், பார்த்து டீமை எடுங்க. பட் இதுதான் என்னோடய டீமு. பார்த்தீங்கன்னா நான் சஹல், சந்தீப் சர்மா, நட்டு, பேட் கமின்ஸ். என்னென்னா ஹைதராபாத் ஒரு பக்கம் கொஞ்சம் பெருசாக இருக்கும்பொழுது சஹல் கொஞ்சம் விக்கெட் எடுப்பாரோங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால் அவரை பிக் பண்ணியிருக்கேன். அடுத்து சந்தீப் சர்மாவும் டெத் ஓவர் மாதிரி அவுட் சைட் ஆஃப் யார்க்கர் போடும் பொழுதும் நட்டுவும் அதே மாதிரி நியூ பால்லையும் கொஞ்சம் விக்கெட் எடுக்கிற, டெத் ஓவர்லையும் விக்கெட் எடுக்கிறனால அவரை பிக் பண்ணியிருக்கிறேன். பட் இது ரன் ஃபெஸ்ட்டாக இருக்குமா விக்கெட் ஃபெஸ்ட்டாக இருக்குமா எனக்கு தெரில, இல்லை பேலன்ஸ்டான கேமாக இருக்குமானுங்கிறதையும் மாதிரி தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிச்சு இது மாதிரி எப்படி ரெடி பண்ணுறாங்கிறதையும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. பட் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் டீமை பிக் பண்ணியிருக்கேன். பார்த்து விளையாடுங்க. கேப்டன் வைஸ் கேப்டன் பொறுத்த வரைக்கும் ஜாஸ் பட்லர் அண்ட் ஹெட் ரெண்டு பேரையும் பிக் பண்ணிக்கோங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். நான் ஜெய்ஸ்வாலை பிக் பண்ணலாலும் பட் நான் இருந்தாலும் உங்களுக்கு நான் சஜஷனாக சொல்கிறேன். இதுதான் என்னோட ஃபேண்டசி 11 team பொறுத்த வரைக்கும். அடுத்த பாயிண்ட்ஸ் டேபிள் பற்றி பார்ப்போம். முடியாது இருங்க, வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா பிளே ஆஃப் SRH பொறுத்து வாய்ப்பு இருக்கா? இப்போது பிளே ஆஃப் SRH போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு RR அவங்க RR beat பண்ணணும். RR ஒரு வேளை இங்கே SRH தோத்துட்டாங்கன்னா அடுத்து CSK கூட, DC கூட, பஞ்சாப் கிங்ஸ் கூடலாம் அவங்க அடிக்கடி ஜெயிச்சு கண்டிப்பாக ஜெயிச்சா அவங்க சுச்சுவேஷன் இருந்து கண்டிப்பாக இல்லை, பட் ஜெயிச்சா பிளே ஆஃப்ல டாப்பில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. SRH எடுத்துட்டீங்கன்னா இப்போ எம்ஐ கூட அவேல மும்பையில் ஒரு மேட்ச், LSG கூட ஹைதராபாத்தில், GT கூட ஹைதராபாத்தில், பஞ்சாப் கிங்ஸ் கூட ஹைதராபாத்தில். இதில் வந்து மும்பை கூட அவேல ஆல்ரெடி மும்பை வெளியில் போகிறாங்கங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. பட் திரும்ப SRH கிட்ட தான் 277 கொடுத்து தோத்தாங்க. எம்ஐ பழி வாங்குறது ரெடியாக இருப்பாங்க. ஸோ RR கிட்ட தோற்று எம்ஐடி தோத்தாங்க அப்படின்னா அடுத்த 3 மேட்ச்சில் ஜெயிச்சாங்கன்னா 16 பாயிண்டில் வரும். ஆனால் RR இங்கே CSKவை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ஸோ அடுத்து RR play off ரேஸ்லேருந்து வெளியில் போயிடுவாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே LSG and GT ஹோமில் வருது. பஞ்சாப் கிங்ஸ் வேறு மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. LSG ஓரளவு டீசெண்டாக ஆடிட்டு இருக்காங்க. SRH பொறுத்த வரைக்கும் அடுத்து இருக்கக்கூடிய வர ஷெடியூல் ரொம்ப நல்லா இருக்குது, ஹோமில் இருக்குது, ப்ளஸ் மும்பை கூடலாம் ஆடுறாங்க அவையில் அப்படிங்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால் SRH ஜெயிக்கணுமே, ஹோமில் ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய வச்சுருந்தாங்க. பட் இப்போ கொஞ்சம் அது லைட்டாக இழந்தாங்க. ஜெயிக்கணுமே. RR எடுத்துக்கிட்டிங்கன்னா KKR கூட கவுஹாத்திலையும், பஞ்சாப் கிங்ஸ் கூட கவுஹாத்திலையும், CSK கூட சென்னையிலையும், டெல்லி கேபிட்டல்ஸ் கூட வந்து இங்கே டெல்லிலையும் ஆட போகிறாங்க. பட் ரெண்டு அவே மேட்ச்சு, பட் இன்னும் ரெண்டும் அவே மேட்ச் தான். கவுஹாத்தியும் அவங்களுக்கு ஒரு அவே மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்போ தான் புதுசாக ஆடவும் போகிறாங்க. ஸோ RRக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 பாயிண்டில் இருக்கிறாங்க. அண்ட் SRHக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 பாயிண்டில் இருக்காங்க. பட் பிளே ஆஃபுக்கு போகிறது எனக்கு என்னமோ SRHக்கு இந்த போட்டியும் அடுத்து MI கூட ஜெயிக்கிற போட்டியும் வந்து ஓரளவு முடிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்து ஹோமில் வந்து நடக்கிற 3 போட்டி 2 போட்டி ஜெயிச்சாலே போதும். இப்போ இவங்க 5 போட்டியில் 4 போட்டி ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக பிளே ஆஃபுக்கு போவாங்கங்கிற ஒரு நிலைமையில இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் RR பொறுத்த வரைக்கும் அவங்களோட இந்த மேட்ச் இல்லாமல் அடுத்து வர 4 மேட்ச்சில் 2 மேட்ச் ஜெயிச்சா பிளே ஆஃபுக்கு உறுதிப்படுத்துறதுங்கிறதாண்டி டேபிள் டாப் 2லேயே கண்டிப்பாக இருப்பாங்கிற மாதிரி தான் நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. பட் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. IPL ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. பட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மறக்காமல் கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் யார் இந்த மேட்சை ஜெயிப்பாங்க அண்ட் SRH play ஆஃபுக்கு போகிறது வாய்ப்பு இருக்கா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பேசும் எதிர்பார்க்குற மாதிரி இது வந்து ஒரு மாதிரி செம்மையான மேட்ச். என்ன SRH vs RR யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ SRH beat பண்ணால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நல்ல மேட்சாக அமையணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா CSK versus Punjab Kings match ஒரு மாதிரி சோகமாக இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடாது. LSG vs MI match மாதிரி ஒரு த்ரில்லராக தான் நல்லாயிருக்கும். பட் நான் எதிர்பார்க்குறது ஹை ஸ்கோர் த்ரில்லர். 224 ஒருத்தவங்க சேஸ் பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 277 287ன்னு அடித்து தள்ளுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மோத போகிறாங்க பொழுது பஞ்சாப் கிங்ஸு எவ்வளோ டார்கெட் செட் பண்ணணும் SRH.